Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான கஞ்சி தாங்க. அதுவும் ஹெல்த்தியாக. நம்மளுக்கு இப்போ சளி இழி பிடிச்சிருந்ததுன்னா தொண்டெல்லாம் கரகரன்னு இருக்கும். அப்போ இந்த கஞ்சி குடிங்க, சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்து வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து நம்ம 100 கிராம் அளவுக்கு புழுங்கல் அரிசி, நம்ம சாப்பாடு வடிப்போம்ல அந்த அரிசி எடுத்து நல்லா வந்து வறுத்துக்க வேண்டியது. நல்லெண்ணா ஓரளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப கோல்டன் ப்ரௌனாலாம் வறுக்கணும் அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வறுத்துட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். ஒரு ஸ்பூன் கருப்புளுந்து, ஒரு ஸ்பூன் வந்து கொள்ளு எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்தாவே போதும். ஓரளவு பருப்பு போட சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அந்த கஞ்சிக்கு. அதனால் இதை நல்லா வந்து வறுத்துக்க வேண்டியது தான். இது நல்லாவே வறுத்துக்கலாம் வாசனை வர அளவுக்கு. அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் இது வந்து கூட வறுத்துக்க வேண்டியது தான். அது கூடவே பார்த்திங்கன்னா 2 போல் காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். சின்னதாக ஒரு பூண்டு வந்து உரிச்சு எடுத்துக்க வேண்டியதாக. 10 போல் சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு எடுத்துக்கலாம். இது எல்லாமே எடுத்துகிட்டு ஒரு சில்ல அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்துக்க வேண்டியது. இதுமாரிலாம் போட்டு நம்ம நல்லா வந்து வறுத்துக்கலாம். எண்ணெய்லாம் ஊற்றி வறுக்காமல் ட்ரையாக வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ நல்லா வந்து வறுபட்டுடுச்சு. அந்த காஞ்ச மிளகாய் மட்டும் கொஞ்சம் எடுத்துடலாம். ஏன்னா வந்து கருகுச்சுன்னா அந்த கலர் மாறிடும். அதனால் செய்கிறதுக்கு இப்போ வந்து தண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். 1.5 கப் அளவுக்கு நான் தண்ணி வச்சுக்கிட்டேன். நம்ம வந்து அந்த அரிசியை வந்து நம்ம கொலையை தான் வந்து கஞ்சி போல் செய்யப்போகிறோம். தாராளமாக தண்ணி வச்சு செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ தண்ணி வந்து நான் ஊற்றிட்டு நல்லா வந்து தண்ணி கொதிக்கட்டும். மூடி போட்டு வச்சிட வேண்டியது தான். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அந்த அரிசியை ஓரளவுக்கு வந்து கொரகொரப்பாக அரைச்சி அது கூட சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு தான் இப்போ வந்திருக்கு. இன்னும் நல்லா வந்து கொதிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த வறுத்து வச்சுருக்க அரிசியெல்லாம் சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ நல்லாவே கொதி வந்துடுச்சு. நான் அந்த அரிசியும் பருப்பையும் ஒன்றா போட்டு நல்லா கொரகொரப்பாக வந்து எடுத்துட்டேன். நம்ம வந்து கஞ்சி குடிப்போம்ல, நோய் கஞ்சி, அந்த மாதிரி அந்த அளவுக்கு எடுத்துக்க வேண்டியதாக. ரொம்ப நைஸாக இருந்தால் நல்லாயிருக்காது, சாப்பிடும்போது வாயில் தென்பட்டால் தான் நல்லாயிருக்கும். தண்ணியில் அப்படியே கொட்டிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம அப்படியே அதை கொட்டிகிட்டே வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கட்டிப்படாமல் இருக்கும். நம்ம அரைச்சிட்டோம்ல, அதனால் வந்து நமக்கு கெட்டி கெட்டியாக அங்கங்கே நிற்கும். அதனால் இப்போ நல்லா வந்து எல்லா அரிசியுமே நான் போட்டுட்டேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு அதை மிக்ஸ் பண்ணும் போது நல்லா வாசனையாக இருக்கும். ஏன்னா பருப்புலாம் நம்ம போட்டிருக்கனால நல்லாவே இருக்கும். உளுந்து போட்டிருக்கோம், சளி பிடிக்கும் அப்படிலாம் நம்ம கொள்ளுலாம் இருக்குல்ல, அதனால நம்ம இப்போ எல்லாமே வறுத்துட்டாவே அதோட குளிர்ச்சி தன்மைலாம் இருக்காது. இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்க வேண்டியது தான். கட்டிப்படாமல் நம்ம நல்லா அந்த சட்டிக்கு அதுக்கும் நல்லா வந்து பிடிச்சிக்கும் நம்மளுக்கு. அதனால தான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எனக்கு வந்து சட்டியில் செய்ய ரொம்ப பிடிக்கும். இந்த கஞ்சி அவ்வளோ வாசனையாக இருக்கும் செஞ்சு குடிக்கும் போது. அதனால நீங்கள் நார்மலாக வந்து பாத்திரத்தில் கூட செஞ்சு குடிக்கிறது இருந்தால் குடிக்கலாம். நான் இருக்கிறதுனால செய்கிறேன். இந்த மாதிரி நல்லா வந்து இந்த ஸ்டேஜில் நல்லா வெந்திருக்கும். அப்போ எடுத்து நம்ம உப்பு கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி போட தேவையில்ல. கஞ்சி கொஞ்சம் நல்லா அரிசி வெந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம். நம்ம வறுத்து வச்சிருந்த பொருளெல்லாம் வந்து இந்த மாதிரி கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா போடுறது ரொம்ப நைஸாக அரைக்காமல் வாயில் சாப்பிடும்போது தென்பட நம்ம போட்டிருக்க பொருள் அந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு வந்து முருங்கைக்கீரை, இலை முருங்கைக்கீரையாக எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். முத்தெல்லாம் விட இலைன்னு வந்து எப்பயுமே இருக்கும். கையில் ஒரு கைப்பிடி அளவு அந்த அளவுக்கு போட்டாவே போதும், ஹெல்த்தியாக இருக்கும்.
இதை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கீரை போட்டு ரொம்ப நேரம்லாம் வந்து நம்மளுக்கு வேகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த சூட்டு, அந்த பானையோட சூட்டுக்கே வந்து பாதி கீரை வெந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் தேவைப்பட்டால் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இல்லைனாலும் இப்படியே வந்து நீங்கள் குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம். நான் வந்து மஞ்சள் தூள் போடுவேன். அதனால் கொஞ்சம் போல் வந்து மஞ்சள் தூள் போட்டுட்டேன். கொஞ்சம் போல் மஞ்சள் தூளும் போட்டதுக்கப்புறமா பெருங்காயம் கொஞ்சம் போல் தட்டிக்கலாம். நம்மளுக்கு இந்த இதுவில் எதுவுமே வந்து நம்ம எண்ணெயே ஊற்ற தேவையில்ல, அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். டயட்டில் இருக்கவங்க கூட கம்பல்சரி இதை குடிக்கலாம். காலையில் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஹெல்த்தியாக கஞ்சி கூட கொடுத்தாலும், ஏன்னா நிறைய குழந்தைங்க வந்து டிஃபன்லாம் சாப்பிடவே மாட்டாங்க, சாப்பிடவே பிடிக்காது. இப்போ இந்த ஸ்டேஜில் மூடி வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூடிட்டு குடிக்கும் போது எடுத்து பார்த்திங்கன்னா அந்த அரிசி நல்லாவே மலர்ந்துருக்கும். எண்ணெய்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெயே இருக்காது. ஆனால் வந்து அந்த தேங்காயில் இருக்க எண்ணெயே நம்மளுக்கு மேலே அப்படியே மிதக்கும். காரமாக நீங்கள் எதுவுமே வச்சு சாப்பிடணும் அவசியமே இல்லை. ஏன்னா அதில் எல்லாமே இருக்குது. சாப்பிடும்போது சும்மாவே நம்ம வந்து ஸ்பூன் வச்சு சாப்பிட்டாவே சூப்பராக இருக்கும். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் பொண்ணானிக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களை இந்த வீடியோ பேர் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம்.